Aam Aadmi Congress இந்த ரெண்டு கட்சியும் பார்த்தோம்னா இப்போ ஒரே கூட்டணியில் வந்து வந்திருக்காங்க. அதாவது இந்த இந்தியா அலைன்ஸ், அந்த அலைன்ஸில் வந்து aamaadmi கட்சி வந்திருக்காங்க. ஒரு காலத்தில் aamaadmi அப்படிங்கிற கட்சிக்கும் காங்கிரஸ்க்கும் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு பேட்டில் இருந்துச்சு. ரெண்டு பேருமே வந்து ஒரு பரம எதிரிகள் மாதிரி வந்து இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா டெல்லி, பஞ்சாப் இது மாதிரியான இடங்கள்ல aamaadmi கட்சியுடைய ஒரு பிரதான எதிரியாக தான் வந்து காங்கிரஸ் கட்சி இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த 2024 லோக்சபா எலெக்ஷனில் என்ன ஆயிருக்குன்னா, aamaadmiparty indiaalliance, Congress கட்சியுடைய இந்தியா அலையன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக ஒரு 5-6 ஸ்டேட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸும், மற்றபடி பார்த்தோம் மற்ற இடங்கள்ல ஒரு இன்டைரக்ட் அலைன்ஸும் வந்து aamaadmi வந்து ஃபாலோ பண்ணுறாங்க இந்த எலெக்ஷனில். aamaadmiயை பற்றி சொல்லணும்னா வந்த காலத்துலேருந்தே இது வரைக்கும் bjp, Congress மாதிரியான ஒரு நேஷனல் பார்ட்டி கூட அவங்க கூட்டணி வச்சதே கிடையாது. ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த ரீசெண்ட் டைம்ஸில் என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அது ஏன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி, சீமான் அவர்களுடைய கட்சி வந்து என்ன ஒரு ஸ்டாண்டு சீமான் அவர்கள் இருந்தாரோ இது வரைக்கும் வந்து எந்த தேசிய கட்சி கூட பெரிய அளவில் ஒரு கூட்டணி வைக்கல. எதுக்கும் வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சுல வந்து இது வரைக்கும் எந்த ஸ்டேட் பார்ட்டியும் சரி, எந்த ஒரு சின்ன கட்சி பெரிய கட்சி யாரு கூடயுமே அவர் கூட்டணி வைக்காம ஒரு ஃபார்முலால போயிட்டே இருந்தார். அதே ஃபார்முலாவை தான் aamaadmiயை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ வரைக்குமே. ஆனால் இந்த எலெக்ஷன்ல என்ன ஆச்சு, இவங்க கூட்டணி ஏன் வச்சாங்க அப்படிங்கிறத இன்னும் நம்ம டெப்த்தாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டெல்லியுடைய நிலவரம் நம்ம பார்ப்போம். டெல்லியை பொறுத்த வரைக்கும் அங்கே aamaadmi கட்சியுடைய ஆட்சி தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல மட்டும் 4:3, அதாவது 4 சீட் வந்து aamaadmi பார்ட்டிக்கும் 3 சீட் வந்து காங்கிரஸ் பார்ட்டிக்கும் அப்படிதான் வந்து சீட் ஷேரிங் வந்து பண்ணியிருக்காங்க. டெல்லியில் இருக்கிற மொத்த நாடாளுமன்ற தொகுதி பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 7. ஸோ அந்த வகையில தான் 4-3 அப்படிங்கிற ஒரு சீட் ஷேரிங் டீல் வந்து நடந்திருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா aamaadmi கட்சி வந்து 4 இடங்கள்ல எங்கெங்கன்னா first New Delhi, West Delhi, South Delhi and East Delhi, இந்த 4 இடங்கள்ல வந்து aamaadmiparty அவங்களுடைய கள வேட்பாளர்களை வந்து இறக்க போறாங்க இந்த 4 தொகுதிகளில். அண்ட் மீதி இருக்கிற 3 தொகுதிகளில் பார்த்தோம்னா காங்கிரஸ், அதாவது எந்தெந்த இடம்னா Chandni Chowk, North West Delhi and North East Delhi, இந்த 3 இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா 4:3 இந்த ரேஷியோல வந்து இந்த டீல் பிரகாரம் காங்கிரஸும் aamaadmiயும் வந்து ஒரு சீட் ஷேரிங் வந்து பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து எந்த ஸ்டேட்ல aamaadmi Congress உடைய இந்த கூட்டணி பெரிய அளவில் இருக்கு அப்படின்னா குஜராத் அப்படின்னு சொல்லலாம். குஜராத்தில் இருக்கிற மொத்த இந்த மக்களவை தொகுதி அப்படிங்கிறது 26 தொகுதி. இதுல பார்த்தோம் அப்படின்னா 2 இடங்கள்ல aamaadmi வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா பாவ்நகர், பரூச் அப்படிங்கிற ஒரு 2 தொகுதி. அதுக்கு காரணம் என்னன்னா aamaadmiயுடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குஜராத்ல ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 12% அவ்வளோதான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீதி இருக்கிற 24 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் வந்து அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து இந்த கூட்டணி மூலயமா வந்து நிறுத்துவாங்க. ஸோ லாஸ்ட் 2019 எலெக்ஷன் லோக்சபா எலெக்ஷனுடைய நிலவரத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு குஜராத் அப்படிங்கிறது bjp ஒரு அசைக்க முடியாத ஒரு இடமா தான் வந்து இருக்கு, ஒரு கோட்டையாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு காரணம் போன எலெக்ஷன்ல பார்த்தோம்னா காங்கிரஸ் வந்து 26 சீட்ல ஒரே ஒரு தொகுதியை தான் வந்து வின் பண்ணாங்க. ஸோ காங்கிரஸுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது லாஸ்ட் எலெக்ஷன்ல கொஞ்சம் புவராகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ bjp பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா போன எலெக்ஷன்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வின் ஒன்று பண்ணாங்க. ஆனால் இந்த வாட்டி இந்த aamaadmi காங்கிரஸ் இந்த ரெண்டு பேருடைய அந்த கூட்டணி அப்படிங்கிறது இப்போ ஆம் ஆத்மியுடைய அந்த ஓட் பர்சன்டேஜும் காங்கிரஸோடைய பர்சன்டேஜும் மெர்ஜ் ஆகிறதுனால கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவல், அதாவது 50-50 யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா ஒரு 50-50 அப்படிங்கிற ஒரு டஃப் ஃபைட் அப்படிங்கிறது குஜராத் எலெக்ஷனில் வந்து மிகப்பெரிய அளவில் போவோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குஜராத் பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து 26 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் வந்து பார்த்தோம்னா ஆம் ஆத்மியும் 24 தொகுதியில் வந்து காங்கிரஸும் அப்படின்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டேட் வந்து ஹரியானா. இந்த இடத்துல இந்த aamaadmi காங்கிரஸோட அலையன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா ஹரியானால மொத்தம் இருக்கிறது 10 மக்களவை தொகுதிகள். இதுல வந்து பார்த்தோம்னா 9 இடங்கள்ல வந்து காங்கிரஸ் அவங்க போட்டியிட போறாங்க. வெறும் ஒரே ஒரு இடம் குருக்ஷேத்ரா அப்படிங்கிற ஒரே ஒரு தொகுதியில தான் aamaadmi வந்து போட்டியிட போறாங்க. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட வந்து குஜராத்தில் என்ன நிலவரமோ அது மாதிரியான ஒரு ஓட் பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும். இங்கேயும் வந்து ஒரு 50-50 bjp and Congress கூட்டணி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு 50-50 ஒரு டஃப் ஃபைட் அப்படிங்கிறது இந்த இடங்கள்ல வந்து போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது கோவா. கோவா வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி. இங்கே வந்து பார்த்தோம்னா ரெண்டே தொகுதிகள் தான். ஒன்று வந்து நார்த் கோவா, இன்னொன்று வந்து சவுத் கோவா. இது ரெண்டுத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இதில் வந்து bjp, அதில் வந்து காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வின் பண்ணுவாங்க. ஸோ இது கோவா பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து bjp காங்கிரஸ் இந்த ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு டஃப் ஃபைட்டு, ஒரு ஈக்குவலான ஒரு ஃபைட்டு தான் போகும். ஸோ இதில் காங்கிரஸ்க்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா aamaadmi வந்து போன வாட்டி தனிச்சு தான் இருந்தாங்க. ஸோ கோவா பொறுத்த வரைக்கும் இந்த aamaadmi காங்கிரஸ் கூட இணைஞ்சதுனால இது வந்து கிட்டத்தட்ட காங்கிரஸ் வர்சஸ் bjp இந்த ரெண்டு பேருக்கு உண்டான கிளாஷ்ல வந்து இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவலான ஒரு டஃப் ஃபைட்டாக தான் போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இழுபறி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து கோவாவில் இருக்கும் அந்த ரெண்டு தொகுதிகளிலும். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஸ்டேட்ஸ் யூனியன் டெரிட்டரிஸ்லாம் வந்து aamaadmi காங்கிரஸோட நிலவரம் வந்து இப்படி இருக்கு. ஸோ இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், பஞ்சாப்ல வந்து ஏன் இந்த aamaadmi இந்த காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடரலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். அதுக்கு காரணம் பஞ்சாப் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல போயிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அதாவது ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது, விவசாயிகளுடைய போராட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு டே பை டே அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அவ்வளோ ஒரு ப்ரெஷர் இருக்கிற ஒரு ஸ்டேட்ல ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறத இந்த காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா aamaadmi அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து டெல்லிக்கு அடுத்தபடியாக பெரிய அளவில் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறது பஞ்சாப்ல தான். ஸோ அந்த இடத்துல வந்து bjpக்கும் அவங்க காங்கிரஸ்க்கும் ஒரு அகேன்ஸ்டாக ஒரு வாய்ஸ் கொடுத்து தான் அந்த இடத்துல வந்து ஆட்சி அமைச்சாங்க. அதனால இப்போ வந்து டைரக்டாக அவங்க வந்து காங்கிரஸ் கூட ஒரு கூட்டணி அப்படிங்கிறது அவங்களுக்கும் சரி, இது காங்கிரஸ் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால பஞ்சாப்ல மட்டும் அந்த கூட்டணி, அதாவது aamaadmi காங்கிரஸுடைய கூட்டணி வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அசாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அசாமில் பஞ்சாப் மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த இடத்துல வந்து ஒரு மைல்டாக ஒரு கூட்டணியை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்த காங்கிரஸும் இந்த aamaadmi கட்சியும். எப்படி அப்படின்னா மொத்தம் இருக்கிறது அசாமில் ஒரு 14 தொகுதிகள் இருக்கு மொத்தம். இந்த 14ல வந்து ஒரு 3 இடங்கள்ல வந்து aamaadmi அவங்களுடைய வேட்பாளரை வந்து இறக்க போறாங்க. ஸோ மீதி இருக்கிற இடங்கள்ல எல்லாமே பார்த்தோம்னா காங்கிரஸ் தான் வந்து போட்டியிட போறாங்க. ஸோ அசாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா bjp அங்கேயும் வந்து பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இருந்தாலும் இந்த ரெண்டு கூட்டணி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா aamaadmiக்கு வந்து பார்த்தோம்னா அசாமில் பெரிய அளவில் வந்து ஒரு ஓட் பர்சன்டேஜ் கிடையாது. ஸோ இப்போதைக்கு இந்த காங்கிரஸ் aamaadmi கூட்டணி அப்படிங்கிறது டெல்லி, குஜராத், ஹரியானா, சண்டிகர், கோவா அண்ட் அசாம் இந்த இடங்கள்லாம் தான் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வேற வேற இடங்கள்ல எப்படி வந்து இவங்களுடைய கூட்டணி இருக்க போகுது அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் தான் வந்து ஒரு அப்டேட் வரும். ஸோ இப்போ aamaadmi பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் முன்னாடி சொன்ன ஸ்டேட்ஸ்லலாம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு வந்து ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் வந்து கம்பேர் பண்ணோம்னா அவங்களுக்கு பெரிய அளவில் ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் வந்து aamaadmi என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க, காங்கிரஸ் வந்து என்ன மாதிரியான ஒரு அலைன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இனியுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ என்னதான் வந்து bjp வந்து ஒரு வலுவான ஒரு கட்சியாக இருந்தாலும், ஒரு பெரிய அளவில் ஒரு கூட்டணி இருந்தாலும், காங்கிரஸும் வந்து ஒரு பெரிய அளவில் அவங்களுடைய அலைன்ஸை வந்து டே பை டே ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ காங்கிரஸ் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கருத்து கணிப்புகள், சர்வே இது மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து அவங்க உடச்சி அவங்களுடைய அந்த கட்சியுடைய அந்த ஸ்ட்ராங் அலையன்ஸையும் ஒரு பெரிய அளவில் அவங்க ஒரு ரிசல்ட்டை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த எலெக்ஷன் 2024 இந்த எலெக்ஷன் வீடியோஸில் நம்ம இனி வர வீடியோக்களில் ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்ஸ் ஒரு ஒரு யூனியன் டெரிட்டரிஸ்லேயும் வந்து என்ன மாதிரியான ஒரு கூட்டணி வைக்கிறாங்க, யாரெல்லாம் வின் பண்ணுவாங்க, அவங்களுடைய சர்வே பர்சன்டேஜ் என்னவா இருக்குது, எலெக்ஷனுக்கு முந்தைய சர்வே, இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ஸ்டேட்ஸையும் ஒரு ஒரு யூனியன் டெரிட்டரிஸையும் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம ஓவராலாக நம்ம பார்ப்போம். அண்டு இந்த வீடியோ இந்த காங்கிரஸ் அண்ட் aamaadmi இந்த கட்சிகளுடைய இந்த அலைன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து இந்த எலெக்ஷனில் வந்து ஒர்க் அவுட் ஆகும், இது வந்து எந்த அளவுக்கு bjpக்கு வந்து டஃப் ஃபைட் வந்து கொடுக்கும், ஸோ இந்த அலைன்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து கிரியேட் பண்ணும் இந்தியா அலைன்ஸில் அப்படிங்கிற உங்களுடைய கருத்து அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்ல நான் உங்களை பார்க்குறேன். பாய்.